இப்போ சமீபத்தில் கூட மாஸ்டர் raghava lawrence உங்களுக்கு கால் பண்ணி பேசினதா நாங்கள் கேள்விப்பட்டோம்.
எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அவர் சடனாக அவரோட வாய்ஸ் உடஞ்சி உட்காந்த நேரம், அந்த நேரத்தில் பாலாவுடைய குரல் வந்து என்னை தூக்கி விட்டுச்சு.
ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாரி ப்ரோ, கொஞ்சம் வெளில இருக்கேன் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ, நம்ம எதாவது பிளான் பண்ணலாம் ப்ரோ, நிச்சயமாக ப்ரோ.
நல்லா படிச்சிருக்கோம், ஒரு இந்தியன் டீம் விளையாடுறோம், நம்மளுக்கே ஒரு விஷயம் கிடைக்கலன்னும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்களுக்குலாம் இன்னுமே வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. மாஸ்டர் எனக்கு கால் பண்ணதெல்லாம் மிராக்கலாக இருந்தது. அவருடைய ஒரு அமைப்பு, அதில் அந்த அமைப்பு பேரில் பண்ணணுன்றது ஆசை. ஆனால் ஒரு ஸ்பெஷல் சைல்டு ஆக்சுவலி ஒரு குட்டி பாப்பா, அவங்களுடைய அம்மா வந்து இந்த குழந்தைய இப்படி பார்க்க முடியாமல் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்களாம்.
kpy bala அவங்க கிட்ட எப்போ சார் கால் பண்ணாரு?
kpy bala வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றம்ன்றது மாஸ்டர் மட்டுமே பெருசாக எடுத்துகிட்டு போயிட முடியாது, bala அவங்க மட்டுமே எடுத்துகிட்டு போயிட முடியாது, இப்போ நாங்களும் எடுத்துகிட்டு போயிட முடியாது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லாரும் கைக்கு ஒருத்தாங்கன்னா.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்தியன் கிரிக்கெட்டர் ராஜ்குமார் ஆனந்தன் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
சார் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியும் நம்ம ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க நம்ம சேனலில். ஸோ அப்போ வந்து நிறைய சொன்னீங்க, யாரையும் மீட் பண்ண முடியல, கவர்மெண்ட் எதுவும் பெருசாக செய்ய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கப்புறம் யாரையாவது மீட் பண்ணீங்களா? யாராவது பார்த்தாங்களா?
அந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கப்புறமா வந்து நான் சென்ட்ரல் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரை பார்த்தேன் மேம். அனுராக் தாக்கூர் சாரை பார்த்தேன். அவர் பார்த்தோம். அவர் மீட் பண்ணதுக்கப்புறமா அவருடைய சைடில் இருந்து என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒரு விஐபி மூலமாக தான் நம்மளுக்கு அவரை மீட் பண்ண வச்சார். கேஆர்வி அண்ணா அவங்க மூலிமா மீட் பண்ணேன். அதுக்கப்புறமா இப்போ சமீபம் ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி வந்து kpy bala எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தார் மேம். என்னோடய இது பார்த்துருந்தாங்க போல், பார்த்துட்டு அவருடைய சைட்லேருந்தும் அவர் எல்லா சப்போர்ட்டுமே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். அவரை மீட் பண்ணியிருந்தேன் மேம்.
இப்போ சமீபத்தில் கூட மாஸ்டர் raghava lawrence உங்களுக்கு கால் பண்ணி பேசினதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அது என்ன சார், பேசி என்ன சொன்னாங்க காலில்?
ஆமாம் மேம். ஆக்சுவலி என்னென்னா எனக்கு வந்து சங்கர் சார் மூலயமா வந்து நான் சங்கர் சார் வந்து பார்த்திங்கன்னா raghava lawrence நற்பணி மன்றத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அவர். அவரை வந்து எனக்கு முன்னாடியே தெரியும். என்னோடய கோச் அவர், ஃபென்சிங் கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட தான். அப்போதுலேருந்தே மாஸ்டர் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ராகவா மாஸ்டர் வந்து. அதுக்கப்புறமா அவர் வந்து நிறைய நல்லது பண்ணுவார். நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணோன்னா அது ஒரு ஆசை இருந்துச்சு. அப்போ அவர் மாற்றம்னு தொடங்கும் போதே நான் வந்து அதில் ஒரு மெம்பராக நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அவர் தொடங்கினதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் மேட்ச் அது இதுன்னு போயிட்டதுனால என்னால் இது பண்ண முடியல. இப்போ கொஞ்சம் வீட்டில் இருந்ததுனால என்னோடய ஃப்ரெண்டு மூலிமா ஒரு ட்ரைபல் பீப்புள் ஏரியாவுக்கு வந்து பசங்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, அவங்களுக்கு கிரிக்கெட்னால் ரொம்ப பிடிக்கும், நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. சரி ஓகே, அந்த பசங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக அங்கே படிக்கிற பசங்களுக்கு நோட் புக்கு, பென்னு எல்லாமே வாங்கினேன். அதுக்கப்புறமா அங்கே வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்னு கேட்டேன். ஒரு சம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னார். அவங்களுக்கு தேவையான கிரிக்கெட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு வந்தேன். அதை பார்த்துட்டு வந்தது என்னன்னா, ஒரு நியூஸாக அது வெளியில் எல்லாருக்குமே வந்துடுச்சு. அங்கே வந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்ஸ்லாம் அதை எடுத்து நியூஸாக போட்டாங்க. அந்த நியூஸ் எப்படியோ அண்ணனுக்கு போயிருக்கு, அவருக்கு அந்த நியூஸ் போயிருக்கும் போல். அவரே அவருடைய பிஏ ஃபஸ்ட்டு பேசினாங்க. பேசிவிட்டு அதுக்கப்புறம் சார் அண்ணன் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அவர் சடனாக அவரோட வாய்ஸ், இப்போ நம்ம எல்லாருமே இப்போது அவரை வந்து ஒரு ஆக்டரை தாண்டி அவருடைய மனசு எல்லாருக்கும் ஒரு நார்மலாகவே ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன். டக்குன்னு அவரோட வாய்ஸ் அந்த ஃபோனில் கேட்கும்போது என்னால் கொஞ்ச நேரம் எதுவுமே பேச முடியல. ரொம்ப நன்றி தம்பி. அவர் எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னாரு. ரொம்ப எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஆனால் நீங்கள் பேசுனதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குண்ணா அப்படின்னேன். இல்லை நீங்கள்லாம் பண்ணுறது தான் பெரிய விஷயம் அப்படின்னாரு. அவருடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை கேட்குறது ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் இது எப்படி நீங்கள் எப்படி போனீங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டார். அவங்களுக்கு என்ன இன்னும் நீட்ஸ் எதனா இருக்கான்னு கேட்டார். நான் இது மாதிரி சொன்னேன், இவ்வளோ பீப்புள் இருக்காங்கன்னா இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டு வந்தேன், இன்னும் அப்கமிங் இன்னும் விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன். எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டாரு. ஆக்சுவலி அவரால் இப்போது நார்மலாக இப்போது ஒரு 10 டிஸ்ட்ரிக்ஸ் போயிட்டு வந்தார். அவர் கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன் அவர் பார்க்கணும்ல. அதுக்கப்புறமா மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. I am eagerly waiting அவரோட மீட்காக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே கஷ்டப்படுறவங்களுக்கு தான் மற்ற கஷ்டப்படுறவங்களுடைய இது தெரியும். இப்போது நான் ரொம்ப வருத்தப்பட்டு உக்காந்த ஒரு நேரம் அது. என்னடா இது கவர்மெண்ட்லேருந்து நம்ம சேனலில் கூட பேசியிருப்போம், எதுவுமே நம்மளுக்கு பண்ணலையே, என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்மளோட மூவ் என்னன்ற உட்காந்த உடஞ்சி உட்காந்த நேரம். அந்த நேரத்தில் பாலாவுடைய குரல் வந்து என்னை தூக்கி விட்டுச்சு. அதுக்கப்புறமாவுமே கவர்மெண்ட் சைட்லேருந்து எதுவும் பண்ணலையேன்ற என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் சரி நம்மளை விட கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் அது சொல்லுவாங்க, நம்ம ஏதாவது ஊராம் பிள்ளையை வீட்டு ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளை தானாக வளருன்ற மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ண போனேன். அது ஆட்டோமேட்டிக்காக அண்ணங்கிட்ட கொண்டு போய் என்னை சேர்த்துருச்சு. இதுக்கப்புறமா வந்து நான் யாருக்கிட்டேயும் எதுவும் கேட்கணுன்ற மைண்ட் செட்லலாம் இல்லை. நம்மளால் முடிஞ்சது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்ட்டு மாற்றத்தில் கண்டிப்பாக நான் ஒரு என்னுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கும். அதை நோக்கி அப்படியே போயிட்டுருக்கேன். ப்ளஸ் எப்பயுமே சொல்கிறது தான், இது ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு பர்சன் கூட ட்ராவல் பண்ணுறோம். பாலாவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், இவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களெல்லாம் ஒரு அன்னை தெரேசா லெவலில் கொண்டு போயிருக்கோம். நம்ம பார்க்குற அன்னை தெரேசாவை தான் அவங்கள நான் பார்க்குறேன். அவங்க கூட நான் ட்ராவல் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் தொடர்ந்து பண்ணுவேன். இது என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்பேன்.
இப்போ சமீபத்தில் கூட மாஸ்டர் வந்து நிறைய பேருக்கு டிராக்டர்லாம் வாங்கி கொடுத்தாரு. பல உதவிகள், ஆட்டோ வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், இப்படி பல உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காருல்ல சார். இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
அதுதான் மேம், அவங்களுடைய லெவலுக்கு அவங்க பண்ணுறாங்க மேம். அவங்களுடைய ஷேடோவில் நம்ம நிற்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். இப்போ என்னோடய லெவலுக்கு வந்து நான் ஆஸ் அ கிரிக்கெட்டர் கிரிக்கெட் விளையாடணும்னு ஆசைப்பட்ட பசங்களுக்கு நான் போய் பார்த்தது ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க அந்த பசங்க. அதில் ஒரு பையன் வந்து என்ன கேட்குறான், நீங்கள் டோனியான்னு கேட்டான். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, என்னடா இது நம்மள பார்த்து. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த ஒரு அவங்கள பொறுத்தவரைக்கும் கிரிக்கெட்னா தோனி அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் பதிஞ்சுக்கு. உங்களை பார்க்கறதுக்கு கிரிக்கெட்டர் வந்திருக்காருன்னு சொன்ன உடனே நீங்கள் தோனியா தோனியான்னு கிட்ட கிட்ட வந்து பசங்க பேசுனதெல்லாம் ரொம்ப ஒரு இன்னசென்ட்டாக இருந்தது. அந்த இன்னொன்று வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது எனக்கு அந்த இடத்துலலாம் போகும்போது. ஒரு பாட்டி ஒரு 70+ இருக்கும் அவங்களுக்கு, எப்படியும் குறைஞ்சது 70+ மேலே இருக்கும். உக்காந்துட்டே போனாங்க. அந்த வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்துட்டே தான் போகிறாங்க. எனக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்தாப்பா, அது அந்த ஒரு பண்பு பாருங்கள். அதுதான் நம்ம நல்ல ஒரு வயசான பாட்டி குனிஞ்சிட்டே போயிட்டு உக்காந்துக்கிட்டே குனிஞ்சிட்டே அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்னு. இப்போது நமக்கு நல்லா படிச்சிருக்கோம், ஒரு இந்தியன் டீமுக்கு விளையாடுறோம், நம்மளுக்கே ஒரு விஷயம் கிடைக்கலன்னும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்களுக்குலாம் இன்னுமே வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அப்போ தான் யோசித்தேன், ஓகே நம்ம வந்து இவங்க இவங்க கொடுப்பாங்க அவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறத விட்டுட்டு நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னும் போது தான் மாஸ்டர்லாம் வந்து வேறு லெவலு. அவர் இப்போ தொடர்ந்து அவருடைய வேலைகள்லாம் பார்க்கும்போது அவர் கூட நான் ட்ராவல் பண்ணுறதே பெரிய சந்தோஷமாக நினைக்கிறேன். ரொம்ப அதாவது அவரை எப்படா பார்க்க போகிறேன்னு இருக்கேன். அவர் கூட நம்ம ட்ராவல் பண்ணுறன்றது பெரிய ஒரு பெருமை தான் எனக்கு. மாற்றம்ல நான் ஒரு பர்சன் சொல்லிக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது.
நீங்கள் அந்த ட்ரைபல் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது நினச்சி பார்த்தீங்களா raghava lawrence மாஸ்டரே உங்களுக்கு கால் பண்ணி பேசுவார், அப்ரிஷியேட் பண்ணுவாருன்னு?
சத்தியமாக தெரியாது மேம். ஆக்சுவலி அவர் எனக்கு காலே பண்ணலைனாலுமே என்னுடைய வேலையை நான் பார்த்துருப்பேன். ஆனாலுமே இப்போ நான் வந்து இப்போ இந்தியன் கிரிக்கெட்டர் ஆனதுக்கப்புறம் தான் என்ன தெரியும். அது மாதிரி தான் இப்போ நான் நேரடியாக ஒருத்தருக்கு போய்ட்டு ஒரு விஷயத்த பண்ணேன்னா அது பல்வேறு பரிமாணத்தில் போயிடும். அது இவன் வந்து பாலிட்டிக்ஸில் ஏதாவது பண்ணுவானோ, இவன் வந்து இவனுடைய தற்பெருமைக்கு பண்ணிக்கிறானோ, இவன் வந்து ஃபெமிலியர் ஆகிறதுக்காக பண்ணுறானோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வேலை கொண்டு போயிடுவாங்க. அதுவும் நமக்கு நம்ம பார்த்தது அது. நம்ம எது பண்ணாலுமே அதை தப்பாக கொண்டு போயிடுவானோன்னு ஒரு பயம் இருந்தது. அப்போது மாஸ்டர் கூட நம்ம ஒரு ஆளாக நிற்கணும் அப்படின்றது ஒரு ஆசையும் இருந்தது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை மேம். நான் இப்போ பெருமைக்கெலாம் சொல்ல, மாஸ்டர் எனக்கு கால் பண்ணதெல்லாம் மிராக்கலாக இருந்தது. ஏன்னா நம்ம எதிர்பார்த்தெல்லாம் அதை பண்ணல. அவருடைய ஒரு அமைப்பு, அதில் அந்த அமைப்பு பேரில் பண்ணணுன்றது ஆசை தான். ஏன்னா எனக்கு சங்கர் சார் தெரியும், எனக்கு எப்பயுமே அண்ணன் மேலே ஒரு பற்று. அப்போ அவருடைய பாதையிலே போவோம். நம்ம ஏன் புதுசாக போய் பண்ணிக்கிட்டு, ஏன்னா இப்போ கமெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய பீப்புள் இருக்கிறாங்க மேம். அதை பேடாக கொண்டு போயிடுவாங்க. நம்ம நினச்ச விஷயத்த தப்பாக கொண்டு போயிடுவாங்க. ஒரு இதில் தான் இவருடைய ஷேடோலேயே நம்ம போவோம் அப்படின்றது தான். எக்ஸ்பெக்டேஷன்லாம் எதுவும் கிடையாது மேம். நம்ம
அந்த மொமெண்ட் எப்படி சார் இருந்துச்சு?
அதுதான் சொல்கிறேன் மேம், அது அந்த மொமெண்ட்டை வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா மாஸ்டர் பேசிகிட்டே இருக்கார். எனக்கு கொஞ்ச நேரம் அவர்கிட்ட ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா நம்ம சாதாரண ஒரு மனுஷன், நம்ம ஒரு இந்தியன் டீமுக்கே விளையாடினாலும் நம்மளை நிறைய இடத்துல ஒதுக்கி விட்டாங்க, நிறைய அசிங்கப்படுத்துனாங்க. அதெல்லாம் தாண்டி உடஞ்சி உட்காரும் போது பெரிய ஒரு பர்சன் நம்மக்கிட்ட பேசுகிறாருன்னும் போது அந்த ஒரு மொமெண்ட்லாம் அது சொல்லவே முடியாது. அது எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு காலு. அதுவுமே அவர் அதில் என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்னோடய நம்பர் எடுத்திருக்காங்க. ஐ மீன் நம்மளை கண்டுபிடிச்சி நம்மளோட நம்பர் எடுத்து நம்மளுக்கு கால் பண்ணுறாங்கன்னா, உண்மையிலே சொல்கிறேன் மேம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். பர்சனலாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு மனுஷன்லாம் நம்ம அவர் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாரோம் அப்படின்றதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா பார்க்குறேன் நான். ஏன்னா எங்கேயோ ஒரு கடைக்கோடியில் இருக்கோம், நான் ஒரு மூலையில் இருக்கிறேன், நானும் ஒரு வில்லேஜ். என்ன ஒரு ரெண்டாவது அவர் எனக்கு தேடி கால் பண்ணுன்ற அவசியமே கிடையாது. ஏதோ பண்ணிட்டு போகிறோம் பண்ணிட்டோன்னு அப்படி விட்டுருக்கலாமே. அந்த மோட்டிவேஷன் தான். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பண்ணணும்னு தோணுது, இன்னும் நம்ம வேறு எதனா பண்ணணும், இன்னும் வேறு எதனா பண்ணணுன்ட்டு. இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கு மேம். நிறைய கால்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு மேம் இப்போது. அதாவது சொல்கிறேனே, இந்தியன் கிரிக்கெட்டராக இருந்த விட இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து என்னை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. நிறைய கால்ஸ் வருது. இப்போ நம்ம இந்த ஷூட்டுக்கு வர்றது கொஞ்ச நேரம் முன்னாடி கூட கால் பண்ணி ஒரு பாப்பாவுக்கு வந்து படிக்கணும், அவங்க அப்பா வந்து இல்லை ரொம்ப கஷ்டப்படுறாங்க, படிக்கணும், நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமான்னு சொன்னேன். நான் கண்டிப்பாக மாஸ்டர்கிட்ட பேசுகிறேன், என்னால் முடிஞ்சது என்னமோ நான் பண்ணுறேன்னு சொன்னேன். நேற்று நைட்டு ஒரு கால் வந்தது, ஒரு ஸ்பெஷல் சைல்டு ஆக்சுவலி ஒரு குட்டி பாப்பா, அவங்களுடைய அம்மா வந்து இந்த குழந்தைய இப்படி பார்க்க முடியாமல் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்களாம். அவர் ஒரு டீ வியாபாரி ஆக்சுவலி, அவர் அந்த பர்சனு. அவர் கால் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டார். சார் நான் டீ விற்றுட்டு இருந்தேன், இப்போ டீ விற்க கூட போக முடியல, என் பொண்ணு குழந்தை அது நடக்க முடியாது, அவ்வளோ ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு ப்ளஸ் வந்து ஸ்பெஷல் சைல்டு, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கேன்னு சொன்னார். இன்றைக்கி ஈவினிங் போய் அவங்கள மீட் பண்ண போகிறேன் மேம். மீட் பண்ணிட்டு என்ன பண்ண முடியும்னு தெரியல, ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயம் மேம். இப்போ அந்த குழந்தைக்கு பண்ணுற அளவுக்குலாம் நம்ம இன்னும் வளரலை. பட் மாஸ்டர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போவோம் மேம். இன்றைக்கி ஈவினிங் வந்து போய் பார்க்குறவங்கள. அதுதான் மேம் எனக்கு லைனே வேறு மாதிரி, மைண்டே வேறு மாதிரி மாறிடுச்சு. ஏன்னா ஒரு விஷயம் பண்ண உடனே ஒரு டேஸ்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இப்போ அந்த பசங்களுடைய ஹாப்பினஸ்ஸு, ஒரு அங்கேருந்த பசங்க கூட நான் ப்ளே பண்ணேன், அவங்க செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க ஆக்சுவலி எல்லாருமே. அவங்கெல்லாம் அப்போது நம்மளை வியந்து பார்க்குறாங்க. இப்போ நம்ம வந்து மாஸ்டரை பார்க்குறோம், அவங்க வந்து நம்மளை பார்க்குறாங்க. அதுதான் சொல்கிறேனே, ஒரு பாதை நம்ம போகிற பாதை இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு இப்போ.
kpy bala உங்ககிட்ட எப்போ சார் கால் பண்ணாரு?
kpy bala வந்து நான் மேட்ச் தமிழ்நாடு மேட்ச் போயிட்டு வந்தோம் மேம். மேட்ச் வின் பண்ணிட்டு வந்தோம். அதுவுமே ஒரு மிராக்கல் தான். அவர் திடீர்னு கால் பண்ணி வாழ்த்துக்கள் பிரதர், கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், வந்து உங்களை கூடிய விரைவில் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது வந்து, அதெல்லாம் எப்படி இவங்க எப்படி இவ்வளோ பிஸியில், அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, அவங்க எப்படி இந்த பிஸியில் கரெக்டாக இவ்வளோ வாட்ச் பண்ணுறாங்க, எப்படி இவங்களால் முடியுன்ற மாதிரி தான் இருக்குது மேம். ரியலாக சொல்கிறேன் நான், இதை வந்து அவங்கள நம்ம பேசணுன்றதுக்காகலாம் சொல்ல, எப்படி முடியுதுன்னு ரியலாகவே தெரியல நமக்கு. இவ்வளோ பிஸி பர்சன்ஸு. அவரை பாலாவை கூட எடுத்துக்கோங்க, அவருடைய ப்ரொஃபஷனும் பார்க்கணும், அவருடைய ஷூட் பார்க்கணும், ப்ளஸ் அவர் இப்போ கெஸ்ட்டாலாம் போயிட்டுருக்காரு அதை பார்க்கணும். அந்த இடைப்பட்ட கேப்பில் எப்படி இவங்க நம்ம நம்மளை கரெக்டாக வாட்ச் பண்ணி நமக்கு அந்த ஒரு மோட்டிவேஷன் தானே. இப்போ அவர் கால் பண்ணதுனால தான் நமக்கு ஒரு மோட்டிவேட் ஆகிறோம், மோட்டிவேட் ஆகி ஒரு விஷயம் பண்ணுறோம். அவரையுமே இப்போ நிறைய பேர் வந்து பேடாக இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, அவரை பற்றி தெரியாமல் அவரை பற்றி பேசவே கூடாது. அவர் வந்து வேறு. ஏன்னா ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன் நான், ஒரு லேடி தான் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிற காசெல்லாம் அழிச்சிட்டு நீலாம் வந்து பிச்சை எடுக்க போகிற அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் ஒரு விஷயம் சொல்கிறேன், காசு வரும் போகும். இந்த மாதிரி பர்சன்ஸ் கூடலாம் நம்ம ட்ராவல் பண்ணுறதேன்றதே ஒரு சந்தோஷம்தான். உண்மையை சொல்லலாம். நிறைய பேர் நம்ம சொல்லியிருப்போம், இவ்வளோ கொடை வள்ளல் இருந்தார், அவ்வளோ கொடை வள்ளல், அவங்களெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. அட் that only அது வந்து ஒரு ஹிஸ்ட்ரி தான். பட்டு ஒரு அது உண்மையாகவும் இருக்கலாம், இல்லை எழுதப்பட்டதாகவும் இருக்கலாம். பட் இந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் நம்ம இப்போ மாஸ்டராக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் ஆக்சுவலி bala பாலான்னு சொல்கிறதுக்கே, ஏன்னா அவர் என்னோட கொஞ்சம் சின்னவர், அதனால தான் நான் பாலான்னு கூட சொல்கிறேன். இல்லைன்னா அண்ணன் கூப்பிடலாம், புரியுதுங்களா? நம்ம அவர் சின்ன பையனை வந்து ரொம்ப இது பண்ண வேணாம், அவர் கொஞ்சம் என்னோட சின்னவர்ன்றால் தான் பாலான்னு கூப்பிட்றேன். மற்றபடி ரொம்ப பெரிய மரியாதை இருக்குது அவர் மேலே. அவர்லாம் வந்து உண்மையிலே நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷங்கள் மாஸ்டரு, bala அவங்கெல்லாம் வந்து அவங்க கூட இப்போ நானும் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இன்னும் பெருசாக பண்ணணும்னு யோசிக்கிறேன். கடவுளை மனசு வச்சா நம்ம இன்னும் பண்ணுவோம் மேம் அடுத்தடுத்து.
கண்டிப்பா சார். இவ்வளோ மக்களுக்கு நல்லது செய்கிற இவங்களையும் வந்து பலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பப்ளிசிட்டிக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க, உண்மையாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காகலாம் பண்ணலப்பா அப்படின்ற மாதிரி கூட ஒரு சிலர் சொல்கிறாங்க, கமெண்ட் எல்லாம் கூட பண்ணுறாங்க சார்.
அதை தான் சொல்கிறேன்ல மேம், பப்ளிசிட்டி பண்ணணுன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது மேம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, சடனாக பார்த்தீங்கன்னா அவங்கள மில்லியன் வியூஸ் போயிடுது. பப்ளிசிட்டின்றதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேன்ல மேம், இங்கே பண்ணுறதுக்கும் மனசு கிடையாது யாருக்கும், பண்ணுறவங்களையும் விட மாட்டாங்க. நானே உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் பண்ணுறதே என் மாற்றம் மூலியமாக போகிறேன்றதே அவங்களுக்கு சொன்னேன். ஏன்னா அதை ரொம்ப ஒரு மாதிரி நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணியிருப்போம், நம்ம பண்ணுற மோட்டிவே வேறவா இருக்கும். ஏன்னா நான் உடஞ்சி உட்காரும்போது அன்றைக்கி பாலாவோட வாய்ஸும் மாஸ்டரோட வாய்ஸும் வந்து என்னை தூக்கி உட்கார வச்சுது. அந்த மாதிரி மற்றவங்க எவ்வளோ பேர் உடஞ்சி உட்காரும்போது நம்ம போயிட்டு நம்ம இருக்கிறோன்னு நம்ம போய் காசு பணம் கொடுக்குறோமோ இல்லையோ மேம், நாங்களும் உங்கள் கூட இருக்கிறோன்ற அந்த சொல்கிற அந்த வார்த்தை வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் பப்ளிசிட்டி, இதெல்லாம் பப்ளிசிட்டி தானேன்னா சிம்பிள் மேம், நடு ரோட்டில் அவுத்து போட்டு விடுங்க, அதிலே கிடச்சிரும் பப்ளிசிட்டி. இது கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு ஒருத்தர் விரும்புகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அசால்ட்டாக ஆயிடுறாங்க எல்லாருமே. ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு ஒரு பேட் வேர்ட்ஸ் பேசி ஒரு பாட்டு பாடுறான், அவன் பப்ளிசிட்டி ஆயிடுறான். அது பப்ளிசிட்டிக்காக பண்ணுற பீப்புள் இவங்க கிடையாது மேம். புரிதல் இல்லாதவங்க அவங்கள பற்றி பேசுவாங்க, புரிஞ்சவங்க அவங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க, புரியாதவங்க அவங்கள பற்றி கமெண்ட் பண்ணுவாங்க. இது ரெண்டு தான் நடக்கும். புரிஞ்ச எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றம்ன்றது மாஸ்டர் மட்டுமே பெருசாக எடுத்துகிட்டு போயிட முடியாது, bala அவங்க மட்டுமே எடுத்துகிட்டு போயிட முடியாது, இப்போ நாங்களும் எடுத்துகிட்டு போயிட முடியாது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லாரும் கை கோர்த்தாங்கன்னா நிறைய பீப்புள், அதாவது அவர் செய்யணும்னு மனசு இருக்குது. அவர் எல்லா இடத்துலையும் அவர் வந்து நிற்க முடியாதுல்ல. அவருடைய பிம்பமாக, அவருடைய ஒரு ஷேடோவாக நம்ம போய் நிற்கலாம் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. கண்டிப்பாக நிற்பேன் மேம். என்னுடைய அப்கமிங் என்ன லெவல் போனாலுமே மாஸ்டர் கூட நான் ஒரு ஓரமாக நான் மாஸ்டர் கூட ட்ராவல் பண்ணுவேன். அதுதான் என்னுடைய இப்போ ஃப்யூச்சர்னால் அவரு கூட தான் அப்படின்றது தான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
ஆக்சுவலி நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது எங்களுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது சார். ஏன்னா நீங்கள் போன தடவை சொல்லும்போது உங்களுக்கான தேவைகளுக்கே வந்து நீங்கள் தான் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கிறதா இருக்கட்டும், கவர்மெண்ட் பெருசாக சப்போர்ட்லாம் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இந்த நிலமையில இருந்தும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்களே சார், அந்த மனசு பெரிய மனசு சார்.
அதுதான் மேம் நம்ம பார்க்குறோம்ல மேம். இப்போது டாப் கிளாஸ் ஹீரோஸ்லாம் இருக்கிறாங்க, நம்ம யாரையுமே சொல்லுவாங்க, பெரிய லெவல்லலாம் இருக்கிறாங்க. ஆனால் அதை செய்யணுன்ற மனசு மாஸ்டர்கிட்ட இருக்குது. அதே மாதிரி சின்ன திரையில் பெரிய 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 பெரியவங்களாம் இருக்கிறாங்க, நிறைய bala விட பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களால முடியாததை bala செய்கிறாரு. அதே மாதிரி தான் கிரிக்கெட்டரில் பயங்கரமானவங்களாம் இருக்கிறாங்க, நம்ம பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் கூட இருக்கிறாங்க. நம்மலாம் ஒன்றுமே கிடையாது, ஒரு சின்ன பகுதி தான். அதே மாதிரி தான் நான் வந்து இப்போ அவங்களாம் எப்படி ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு வந்தாங்களோ அது மாதிரி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஸ்டெப் எடுத்து வந்திருக்கு மேம். என்னுடைய பெரிய ட்ரீமாக என்ன பார்க்குறேன்னா, என்னுடைய டிஸ்ட்ரிக்ஸில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு என்னால் முடிஞ்சது ஒரு ஸ்டேடியம் வச்சு அந்த பசங்களுக்கு வந்து இந்த மாற்றத்தை அங்கே கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் மேம். அது வந்து full and full free of cost. அங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ராக்டிஸ்லேருந்து அவங்களுக்கு கிட்டுலேருந்து எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், நம்ம டிஸ்ட்ரிக்ஸில் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய மோட்டிவில் இருக்கேன். கண்டிப்பாக மாஸ்டர் கூட ட்ராவல் பண்ணுவேன். மாஸ்டர் ஏதாவது ஒரு நாள் என்னுடைய கோரிக்கையும் அவர் ஏற்றிருப்பார். அது கண்டிப்பாக திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் அது நடக்கும். அதாவது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து ஒரு மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ்க்காக, அதாவது அங்கே போனால் பசங்களுக்கு வந்து திறமை இருக்கிற பசங்களுக்கு வந்து மாற்றம் அவங்க லைஃப்பை மாற்றும் அப்படின்றதுல நான் ஒரு அப்கமிங் ப்ராசஸில் வச்சிட்ருக்கேன் மேம். என்னுடைய அடுத்த பிளான்னா அதுதான் மேம்.
Super sir. இப்படியே நீங்கள் மாற்றம் கூட சேர்ந்து பல குழந்தைகளுடைய வாழ்க்கையவா இருக்கட்டும், இல்லை மக்களுடைய வாழ்க்கையவா இருக்கட்டும், மாற்றுறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கணும் சார். ரொம்ப நன்றி சார்.
இது மூலயமா தெரிவிச்சுக்கிறேன் மேம். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் மாற்றமில் இணையணும்னு நினைக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து மாஸ்டருக்கு வந்து உறுதுணையாக நிற்போம். நின்று இந்த மாற்றம் நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை உருவாக்கணும்னு எல்லார் சார்பாகவும், அதாவது மாஸ்டர் கூட நம்ம வந்து ஒரு நின்னா மட்டும் போதும், அவர் பார்த்துப்பார். நம்ம அவர் கூட ட்ராவல் பண்ணணும், அவர் கூட நிற்கணும், அதுதான் நமக்கு தேவை. இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். மாற்றம்ல ஜாயின் பண்ணுறவங்க வந்து சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம். நன்றி.
கண்டிப்பாக சார். நன்றி சார்.